ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? பொதுவாக வந்து இன்றைக்கி வந்து news எப்படி இருக்கும் அப்படின்னா, நியூஸ்ன்னு மட்டும் இல்லை, இது அடிப்படையாக நம்ம சொல்ல வேண்டிய, நம்ம சேனலில் வந்து சொல்ல வேண்டிய கருத்துக்கள் தான். பொதுவாகவே வந்து என்ன அப்படின்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்தில் மாட்டிக்கும் போது எதிர்கட்சி, தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாருன்னு தான் ஊடகங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம வந்து கண்கூடாக பார்த்தோம். ஆனால் அவருக்கு வந்து ஒரு நன்றியோ ஒரு ஒரு நன்றி கூட சொல்லலை விஜய் அவர்கள் அப்படின்றது தான் வந்து T V K கட்சி தலைவர் அவர்கள் அப்படின்றது தான் ஒரு என்னன்னா அந்த கட்சி தொண்டர்களுக்கே ஒரு ஷாக்கிங்கான விஷயம். ஏன்னா எவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசினார். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆளுங்கட்சியாக இருந்து இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. ஒருவேளை நான் அடுத்தது வந்து எப்படி வேணாலும் களம் மாறலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அவருக்கு ஒரு நன்றி கூட சொல்லலை அப்படின்னு சாமானிய மக்களோட கேள்வியாக இருக்குது. இது என்னோட கேள்விலாம் இல்லை. சொல்லியிருக்கலாம், நன்றி சொல்லியிருக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் இருக்கும்போது வந்து சப்போர்ட் பண்ணி பேச, அதுவும் நல்லாவே வந்து அவர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதிர்கட்சியில நல்லாவே சப்போர்ட் பண்ணி பேசினார். ஸோ அதுக்கு நன்றி சொல்லாதது வந்து நன்றியை மறந்த விஷயம் அப்படின்னு அவங்க கட்சி தொண்டர் தொண்டர்கள் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா,